Welcome to Juve cooking channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, முலாம்பழம் எடுத்து வச்சுருக்கோம். முலாம்பழத்தில் ஜூஸ் தயாரிக்க போகிறோம். முலாம்பழத்தில் எப்படி ஜூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முலாம்பழத்தை இப்போ அரிஞ்சிட்டோம். இது எல்லாம் விதையெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி உள்ளே இருக்கிற மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற சதப்பகுதியெல்லாம் எடுத்து அரிஞ்சு எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து இது மாதிரி உள்ளே இருக்கிற சதப்பகுதியை எடுத்துக்கலாம், எடுத்து அரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பால் வந்து முலாம்பழ ஜூஸ்க்கு ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். பால் ஒரு டம்ளர் உள்ளே ஊற்றிக்கலாம். பால் ஊற்றி செஞ்சால் நல்லாயிருக்கும். அது கூட சுகர் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் சுகர் சேர்த்தியாச்சு. இப்போ வந்து நாம் அதை அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஜூஸு அரைச்சாச்சு, அவ்வளோதான். நீங்கள் பால் மிக்ஸ் பண்ணி அரைச்சி பார்த்து குடிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயாச்சு. இது கூட ஐஸ் க்யூப் சேர்த்து குடிங்க, ஜில்லுன்னு இருக்குது, சம்மருக்கு நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.